கோடைக்காலத்தில் ஏற்படும் மின் தேவையை எதிர்கொள்ள ஒன்பது இடங்களில் நூற்று எழுபத்து ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய துணை மின் நிலையங்கள் அமைக்கப்படும் என்று மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். பாமக சார்பில் தமிழக உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு திருவண்ணாமலையில் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் என்று அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். பாமகவின் இணை அமைப்பான தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு திருவண்ணாமலையில் சந்தைமேடு பகுதியில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் நடைபெறும். தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் நிறுவனரான நான், பாமக தலைவர் அன்புமணி, கௌரவ தலைவர் ஜி கே மணி மற்றும் பல்வேறு உழவர் அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாகிகள் பங்கேற்று உரை நிகழ்த்த உள்ளனர் என்றும், மாநாட்டு பணிகளின் ஒருங்கிணைப்பாளர்களாக தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் தலைவர் கோ ஆலயமணி, செயலர் இல வேலுச்சாமி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். குரூப் போர் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆதரவற்ற விதவைகள் சான்று பெறுவது குறித்த அறிவுறுத்தலை டிஎன்பிஎஸ்சி வழங்கியுள்ளது. தேர்வர்கள் சான்றிதழில் தங்களது பெயர், கணவர் பெயர், கணவர் இறந்த நாள், இப்போதைய மாத வருமானம் ஆகியன சரியாக இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சான்றிதழை அறிவிக்கையில் குறிப்பிட்டவாறு உரிய அலுவலரிடம் பெற்றிருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இணைய வழியில் பெறப்படாத சான்றிதழாக இருந்தால் அதில் அலுவலக முத்திரை, நாள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களை ஏமாற்றி திமுகவினர் ஆட்சியை பிடித்தனர் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கூறியுள்ளார். நாமக்கல்லில் நடைபெற்ற அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், அதிமுகவிற்கு துரோகம் செய்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. அதிமுகவை அழிக்க பல வழிகளில் வழக்கு தொடுத்தனர். அதை அனைத்தையும் தவிடு பொடியாக்கி அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி கட்டி காத்துள்ளார். அவரை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க stalin தினகரனையும் பன்னீர்செல்வத்தையும் தூண்டிவிட்டு அதிமுகவை உடைக்க முயற்சித்தார். ஆனால் பலிக்கவில்லை. கள ஆய்வு செய்யும் முதலமைச்சர் அரசு நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவரை ஒருமையில் தனிமனித தாக்குதல் நடத்துவதை எப்படி ஏற்றுக்கொள்வது? பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி திமுகவினர் ஆட்சியை பிடித்துவிட்டனர். மீண்டும் மக்கள் ஏமாற மாட்டார்கள். எனவே திமுகவின் ஏமாற்று வேலைகளை எடுத்துச் சொல்லி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பெற பணியாற்ற வேண்டும். வரும் சட்டசபை தேர்தலில் யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது குறித்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பார்த்துக் கொள்வார். நிர்வாகிகளாகிய நீங்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கம் உள்ளிட்ட பணிகளை கவனிக்க வேண்டும் என்றும் திண்டுக்கல் சீனிவாசன் பேசியுள்ளார்.
மாநகர பேருந்துகளில் இருபது கிலோ எடை வரையிலான பொருட்களை கட்டணமின்றி எடுத்துச் செல்லலாம் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. நடிகை கஸ்தூரியை தீவிரவாதி போல் போலீசார் நடத்துவது சரியான நடவடிக்கை அல்ல என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திருச்சி மணப்பாறை அருகே இறந்துவிட்டதாக கருதி மயானத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட சின்னம்மாள் என்றும் மூதாட்டி புதைக்கும் போது உயிருடன் எழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அவர் நேற்று முன்தினம் பூச்சி மருந்து உட்கொண்டதால் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் உடல்நிலை மோசமானதால் வீட்டிற்கு கொண்டுவரப்பட்ட மூதாட்டி பேச்சு மூச்சின்றி கிடந்ததால் உயிரிழந்து விட்டதாக கருதிய உறவினர்கள் இறுதிச் சடங்குக்கு ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. என்கவுண்டர் செய்யப்பட்ட ரவுடி சீசிங் ராஜாவின் வீடு மற்றும் அவர் தொடர்புடைய உறவினர்களின் வீடுகளில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் இணைந்து சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை வில்லிவாக்கம், தாம்பரம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடைபெற்றது. பெரியபாளையம் பகுதியில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து சாலையில் பெருக்கெடுத்து ஓடுவதால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதால் அப்பகுதி மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். பேருந்து நிலையத்திற்கு செல்ல அப்பகுதி மக்கள் சிரமப்பட்டு வருவதாகவும், அது மட்டுமல்லாமல் சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி செலுத்த மனு கொடுக்க ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு செல்பவர்களும் கழிவு நீரில் நடந்துதான் செல்ல வேண்டியுள்ளதாகவும், இது குறித்து பலமுறை ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பி டி ஓ அலுவலகத்தில் புகார் கொடுத்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை கிளாம்பாக்கத்தில் உள்ள கே எஃப் சி உணவகத்தில் வழங்கப்பட்ட சிக்கனில் துர்நாற்றம் வீசியதாகவும் எலும்பை உடைத்தால் ரத்தம் வருவதாகவும் வாடிக்கையாளர் ஒருவர் புகார் கூறியுள்ளார். வாடிக்கையாளர் ஒருவர் புகார் எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரோ தயாரித்த நான்காயிரத்து எழுநூறு கிலோ எடை கொண்ட ஜிசாட் டுவெண்டி செயற்கைக்கோளை அமெரிக்காவின் புளோரிடாவில் இருந்து எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ தகவல் தொடர்பை மேம்படுத்துவதற்காக ஜிசாட் டுவெண்டி செயற்கைக்கோளை வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் எடை நான்காயிரத்து எழுநூறு கிலோ. இதனை இஸ்ரோவுக்கு சொந்தமான ராக்கெட்டுகளால் விண்வெளியில் செலுத்துவது கடினமானது. இதனால் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன உதவியை இஸ்ரோ நாடியது. அதற்கு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும் ஒத்துக்கொண்டுள்ளது. இந்நிலையில் இன்று அமெரிக்காவின் புளோரிடாவில் கேப் கேனவரல் ஏவுதளத்தில் இருந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் நைன் ராக்கெட் மூலம் ஜிசாட் டுவெண்டி செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டது.
இந்திய பாகிஸ்தான் கடல் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் கப்பலான நுஸ்ரத் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது இந்திய மீனவர்களின் காலபைரவ் என்ற படகு சென்று கொண்டிருந்தது. பாகிஸ்தான் அதிகாரிகள் படகில் இருந்த ஏழு பேரை சிறைப்பிடித்தனர். இதுகுறித்து அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இந்திய கடலோர காவல் படையினருக்கு தெரிவிக்கப்பட்டது. கடலோர காவல் படையின் அக்ரிம் கப்பல் பாகிஸ்தான் கப்பலை இரண்டு மணி நேரம் விரட்டி அந்த கப்பலை தடுத்து நிறுத்தி அதிலிருந்த இந்திய மீனவர்கள் ஏழு பேரையும் அதிகாரிகள் மீட்டனர். மீட்கப்பட்ட மீனவர்களுடன் குஜராத்தின் ஓகா துறைமுகத்திற்கு இந்திய கடலோர காவல்படை கப்பல் வந்து சேர்ந்தது. மகாராஷ்டிர மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைந்த நிலையில் அம்மாநில முன்னாள் உள்துறை அமைச்சர் அனில் தேஷ்முக் கார் மீது கல்வீசி தாக்குதல் நடைபெற்ற சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதில் அவர் பலத்த காயமடைந்துள்ளார்.